நாதஸ்வர சீரியல் நடித்த மலர தொடங்கி கயல் சீரியல் கயல் வரைக்கும் எல்லா சீரியல் ஆக்ட்ரஸுமே இந்த கடையில் வந்து தான் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா kabi jewellery Madurai. So நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு நம்ம போகாமல் எப்படி அப்படின்னு சொல்லி நாங்கள் விசிட் பண்ணி பார்த்தா கடையில் அவ்வளோ கூட்டம், கலெக்ஷனும் எக்கச்சக்கமாக இருந்தது. ஸோ அவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு நம்ம வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோஸில் எப்படி இருக்குது கலெக்ஷன் அப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ ஸ்டார்டிங் ரேட்லேருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா necklace அண்ட் சோக்கர் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ இவங்ககிட்ட ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒன் ஃபிஃப்டிலேருந்தே கலெக்ஷன்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த necklace லாம் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி தான் வித் ஸ்ட்ரெட்டோட வந்துடும். உங்களுக்கு stud இந்த மாடலில் வருது பாருங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி காசு அந்த டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த இது இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. நெக்ஸ்ட்டு இது சோக்கர் கலெக்ஷன்ஸு. ஸோ இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு இந்த சோக்கர் கலெக்ஷனை. இதுக்குமே உங்களுக்கு வித் ஸ்ட்ரெட்டோடவே வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் இதோட stud. ஸோ உங்களுக்கு சென்டரில் என்ன கலர் வருதோ அந்த கலர்லேயே stud வந்துடும். இதோட ரேட் என்ன?
One double nine ma'am.
இதோட ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one double nine. So next அதே மாதிரி அதில் வந்துட்டு ஸ்டோன் ஃபினிஷ் இருந்துச்சு. இதில் ஃபுல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கோல்டு ஃபினிஷ் வித் வந்துட்டு பேர்ல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஜிம்கா மாடலில் கொடுத்துருக்காங்க stud. இதோட ரேட் சிஸ்டர் இதுவும் ஒன் டபுள் நைன் தான்.
One double nine இதில் கலர் இருக்கு மேம்.
ஓகே, இதுலேயுமே உங்களுக்கு லாட் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. நம்ம ஜஸ்ட் ஒரு ஒரு மாடல் மட்டும் தான் காமிக்கிறோம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து சோக்கர்லேயே வந்துட்டு இந்த லக்ஷ்மி மாடல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லக்ஷ்மி கலெக்ஷன்ஸ் இது. இப்போ நான் காமிக்கிற எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஸ்ட்ரெட் கலெக்ஷனும் வந்துடும். ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெட்டு நல்ல பெரிய ஜிம்கா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இதில் ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் க்ரீனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
மல்டி கலர் மேம். இதுலேயே ரெட் இருக்கு, க்ரீன் இருக்கு.
இதில் மல்டி கலர் இருக்குது. இதில் ரெட் அண்ட் க்ரீனுமே உங்களுக்கு காம்பினேஷன்ஸ் இருக்குது. இதோட rate sister one double nine.
One double nine ma'am.
Okay, இது பார்த்தீங்கன்னா இந்த எலிஃபண்ட் மாடலை,
Necklace
இதுவும் necklace தான் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லை, இவங்ககிட்ட ஆன்லைன் ஆர்டர் இருக்குது. எல்லா டீட்டெயிலுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு வந்துட்டு stud இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஸோ எல்லாத்துக்குமே பேக்கில் பார்த்தீங்கன்னாலும் ஹூக் ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ இதோட ரேட் என்ன sister?
one double nine
இதுவும் ஒன் டபுள் நைன் தான்.
இதுலேயே ரெட் கலர் இருக்கு.
இது பாருங்க, இந்த மாதிரி ரொம்பவே யூனிக்காக இருக்குது. ஸோ இது ஒரு necklace டைப் தான். உங்கள் நெக்குக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதோட stud பாருங்கள், ரொம்பவே யூனிக்காக இருக்குது.
இதோட ரேட் என்ன சிஸ்டர்?
Two twenty five ma'am.
இதோட ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ். நல்ல ஒரு மேட் ஃபினிஷ் நல்லா இருக்கு. இது stud அண்ட் necklace சேர்த்து உங்களுக்கு two twenty five rupees.
Twenty five
இது நெக்ஸ்ட் சோக்கரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி ஸ்டோனு. ஸோ இது சென்டரில் வந்துட்டு ரூபி ஸ்டோன் மாதிரி வந்திருக்கு பாருங்க. இதுக்கு stud கலெக்ஷனும் வந்துடும். இது இதெல்லாம் ஒரு நல்ல கிராண்ட் கலெக்ஷனாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா செயினுமே உங்களுக்கு இந்த அளவுக்கு லென்த் வந்துடும். இதோட ரேட் சிஸ்டர்?
two fifty ma'am.
இதோட ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two fifty rupees. So next நம்ம ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் பார்க்க போகிறோம். ஸோ இதோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஸோ இதோட stud பாருங்கள். இது ஒரு necklace போட்டாலே உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக தெரியும். ஸோ இதுக்கு பேக்கில் உங்களுக்கு நல்லா லாங்காகவே ரோப் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் என்ன சிஸ்டர்?
Three double nine ma'am.
இதோட ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன். இதில் கலர்ஸ் அவைலபிள் இருக்கா?
ஆ இருக்கு ma'am. Pink, multi, green.
Okay, உங்களுக்கு pink multi and green colour வந்துட்டு இதில் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதை நீங்கள் ஒரு நெக்லஸாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி மிடில் ஹாரமாகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ நல்ல ஒரு பேர்ல் கலெக்ஷன் வச்சுருக்கு. ஸோ இதோட stud பாருங்கள், யூனிக்காக இருக்குது. உங்களுக்கு சென்டரில் இங்கே என்ன ஸ்டோன் வருதோ அந்த ஸ்டோனுக்கு மேட்சாகவே உங்களுக்கு stud கொடுத்துருக்காங்க. நீங்கள் இவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்துட்டு அவங்ககிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட ரேட் என்ன சிஸ்டர்?
Two ninety ma'am.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்துட்டு ஹாரம் கலெக்ஷன்ஸு. ஸோ அதில் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம பார்க்கலாம். இது வந்துட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸாக உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இது மேட் ஃபினிஷ்டு ஹாரம். ஸோ இதுக்கு உங்களுக்கு மேட்சிங் stud வந்துடுது. இதோட ரேட் த்ரீ ஃபிஃப்டி. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் jewel மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ யூனிக்காக இருக்குது. இது உங்களுக்கு ஹாரம் தான். இதோட ரேட் த்ரீ நைன்ட்டி நைன் வருது உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இந்த பாசி வச்ச மாடல் நிறைய பேர் விரும்புவாங்க. ஸோ இதோட மேட்சிங் stud இது. இதுவுமே ஒரு டெம்பிள் கலெக்ஷன் மாதிரி வரும், நடுவில் லக்ஷ்மி வர மாதிரி. ஸோ இதோட ரேட் ஃபோர் ஃபார்ட்டி வருது உங்களுக்கு. இந்த ஹாரம் ப்ளஸ் உங்களுக்கு வந்துட்டு stud வந்துடும். ஸோ இதுவும் அதே மாதிரி தான் பாருங்கள், ஒரு நல்ல மிடில் ஹாரம் சொல்லலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கேன் மாடலுக்காக. இவங்ககிட்ட நிறையவே இது மாதிரி அவைலபிள் இருக்குது. நீங்கள் டேரெக்டாகவும் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், அல்லது ஆன்லைன் ஷாப்பிங்கும் பண்ணிக்கலாம். இதோட ரேட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஜுவல்லோட ரேட் வந்துட்டு ஹாரம் ப்ளஸ் stud சேர்த்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி வருது. நெக்ஸ்ட் பாருங்கள். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆன்டிக் பீஸ் மாதிரி வந்துடும். இதோட stud இது. இது கொஞ்சம் நல்லா கம்மி.
Five hundred ma'am. Four double nine.
Five sixty four double nine. இதோட ரேட் பாருங்கள், ஃபோர் டபுள் நைன் வருது. ஒரு நல்ல ஆன்டிக் பீஸு. இது ஒன் மட்டும் போட்டாலே நல்லாவே உங்களுக்கு ஃபினிஷ்டாக தெரியும் லுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பீஸு, இது ஒரு நல்ல ஹாரம் செட்டு. உங்களுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்ல பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் வந்துடும். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ் வருது. ஸோ இதுக்கு மேட்சிங் stud இது.
Five seventy five.
So இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்க்குற ஹாரமும் பாருங்கள். இது கரெக்டாக ஒரு பீகாக் டிசைன் மாதிரி இருக்குது. ஸோ இதுலையுமே உங்களுக்கு பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இதுதான் அதோட stud. உங்களுக்கு இந்த ஹாரம் ப்ளஸ் stud சேர்த்தே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது இது. ஸோ நல்ல ஒரு ஃபினிஷிங் இருக்குது இதில். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த லக்ஷ்மி டிசைன்ஸில் பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் உங்களுக்கு ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு மிடில் ஹாரம் அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதோட stud கலெக்ஷனை. இதோட ரேட் வந்துட்டு உங்களுக்கு ஹாரம் ப்ளஸ் stud சேர்த்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு நல்ல ஆன்டிக் பீஸு. ஸோ உங்களுக்கு இந்த டபுள் லேயர் செயின் மாதிரி வந்துடும். இதோட ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருது. இது அதோட stud கலெக்ஷன். ஸோ நல்ல ஒரு பெரிய ஜும்கா வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியோடு இருக்குது. இதில் சைட்லேயுமே உங்களுக்கு பேர்ல்ஸ் வந்துடுது. ஸோ ஒரு எலிஃபண்ட் டிசைன் டாலர் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே உங்களுக்கு மேட்சிங் ஜும்கா வந்துடும். இதோட ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் செவன்ட்டி ஃபைவ். ஸோ இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஹாரம்லேயே ஹை ரேஞ்சே இதுதான். இதுக்குள்ளே வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு necklace ஹாரம் சொல்லிட்டு தனித்தனியாக பார்த்தோம். இவங்க காம்போவாவுமே கொடுக்குறாங்க. வாங்க அது கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே necklace ப்ளஸ் ஹாரம் ப்ளஸ் ரெட்டு மூணுமே காம்போவாக வந்துடும். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க செட்டு வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டி தான். ஸோ உங்களுக்கு இந்த whole set three fifty. Next பார்க்குறது நல்ல ஒரு ஆன்டிக் கலெக்ஷன் மாதிரி இருக்குது பாருங்கள். இது மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபில்டாக தெரியும். ஒரு necklace, ஒரு ஹாரம் ப்ளஸ் அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு stud டு வந்துடுது. இதோட ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five two five only. Next இது பாருங்கள், இந்த காசு மாலை மாடல் மாதிரியே வருது. ஸோ வித்தவுட் டாலரில் வருது. ஸோ இதுக்கு உங்களுக்கு ஜும்கா கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டும் உங்களுக்கு ஃபைவ் டூ ஃபைவ். உங்களுக்கு necklace, ஹாரம் ப்ளஸ் stud வந்துடும். இதில் எல்லாமே நான் காமிக்கிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு மாடலுக்காக தான். இதில் அவங்க ஒவ்வொரு ரேட்லேயுமே கலெக்ஷன்ஸ் நிறையவே வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத பாருங்கள், நல்ல ஒரு லக்ஷ்மி டாலரோடவே கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் வந்திருக்கு.
இதுக்கு மேட்சிங் ஜும்கா பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட ரேட் ஃபைவ் ஃபிஃப்டி. கோல்டு ஃபினிஷிங்கில் மட்டும்தான் இருக்கா, ஏடி ஃபினிஷிங்கில் இல்லை அப்படின்னு கேட்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஏடி ஃபினிஷிங் கலெக்ஷனு. ஸோ இது டோட்டலாகவே ஒரு காம்போ. உங்களுக்கு necklace, இது ஹாரம் ப்ளஸ் உங்களுக்கு stud வந்துடுது. ஸோ ஃபினிஷிங் பாருங்கள், ஏடி வருது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி வேணும்னா அதுக்குமே தனியாகவே வச்சுருக்காங்க அவங்க. நான் ஜஸ்ட் இது ஒரு மாடல் மட்டும் காமிக்கிறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் செவன்ட்டி ஃபைவ். ஸோ உங்களுக்கு ஏடியே இவங்ககிட்ட combo seven seventy five only.
So next நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செமி bridal கலெக்ஷன்ஸு. ஸோ அதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து பார்க்கலாம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்துட்டு இவங்ககிட்ட ஒரு necklace, ஒரு ஹாரம் ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு மேட்சிங் stud டு வித் ஒட்டியானத்தோடவே வந்துட்டு ஃபைவ் ஃபிஃப்டி கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ இதுலேயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. Starting from five fifty. இதெல்லாம் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இது மட்டும் வியர் பண்ணாலே ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த செட்டு வந்துட்டு வித் நெத்தி சூட்டியோடு வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஒரு நல்ல சோக்கரு வித் டாலரோட அண்ட் ஒரு லாங் செயின் மாதிரி வந்துடும். அதுக்கு மேட்சிங் stud டு, ஒட்டியானோ அண்ட் உங்களுக்கு நெத்திச்சூடி, இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. இதுவும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் கலெக்ஷன் தான். இதுலேயும் பாருங்கள், அந்த சோக்கரில் ரூபி ஸ்டோன் வர்ற மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இது. அதுக்கு அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், செவன் ஃபிஃப்டி ருபீஸ் இது. ஸோ ஒரு நல்ல லக்ஷ்மி டாலரோட வருது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு டாலரில் எல்லா டாலர்லையுமே உங்களுக்கு அதே சேம் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஒட்டியானோ, ஹாரம் அண்ட் நெத்திச்சூட்டி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு அந்த லக்ஷ்மி டிசைன்ஸ் வந்துடும். இதோட rate seven hundred rupees. So இதுக்கு முன்னாடி வரையும் டூ லேயர் தானே பார்த்துட்டு இருந்தோம். இந்த செமி bridal பாருங்கள், உங்களுக்கு நெத்திச்சூட்டியோட த்ரீ லேயர்ஸ் வந்துடுது. ஸோ செயின் மட்டும் உங்களுக்கு த்ரீ வரப்போ உங்களுக்கு நல்லாவே கிராண்ட் கலெக்ஷனாக தெரியுது. மேட்சிங் stud வந்துடுது, ஒட்டியானம் வந்துடுது. இதோட rate nine hundred rupees. So நீங்கள் ஒரு ரெண்டல் jewel அந்த மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கு வந்துட்டு டேரெக்டாக வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிடலாம். இது பாருங்கள், நான் இப்போ முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு ரேட்லேயும் ஒவ்வொரு மாடல் தான் காமிக்கிறேன். அவங்ககிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அவங்க வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுவும் அதே மாதிரி தான் ஒரு டெம்பிள் கலெக்ஷன் மாதிரி எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand one fifty rupees. So இதே மாதிரி எல்லாத்துலேயுமே அவங்க நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. பின்னாடி ஜடாக்கு தனியாக, makeup ஆர்டிஸ்ட் யூஸ் பண்ணுற மாதிரி ஃபுல் செட்டு அண்ட் உங்களுக்கு வந்துட்டு ஒட்டியானம் தனியாக, நெத்திச்சுட்டி தனியாக, அந்த மாதிரி நீங்கள் எல்லாமே டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆர் ஆன்லைன் ஷாப்பிங்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அவங்க அப்டேட் அப்பப்போ கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ நம்மளும் நமக்கு தேவையானதை வந்துட்டு வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இவங்களோட அட்ரஸ், வாட்ஸ்அப் குரூப் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye bye.